ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், 4 லட்ச ரூபாயில் ஓட்டு வீடு ஒன்று சேலுக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி Bharani Real Estateங்கிற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிங்க. நிறைய பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட் ப்ராப்பர்ட்டிஸ் அதிகமாக தேவைப்படுதுங்க. அவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா Bharani Real Estate சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு வந்து சேரும். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிங்க. இந்த வீடு பார்த்தீங்கன்னா டோட்டலாக 2 சென்டில் அமைஞ்ச வீடுங்க. வடக்க பார்த்த வீடுங்க. ஸோ வாஸ்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உடுமலைப்பேட்டையிலேருந்து வெறும் 8 கிலோமீட்டர் டிஃப்ரென்ஸில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. இந்த வீடு பார்த்தீங்கன்னா நடூருக்குள்ளே அமைஞ்ச வீடுங்க. இந்த வீட்டுக்கு தட வசதின்னு பார்த்துட்டிங்கன்னா தார் ரோட்லேருந்து வெறும் 30 அடி டிஸ்டன்ஸில் தான் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. காங்கிரீட் ரோடு பேஸில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. பாருங்கள், காங்கிரீட் ரோடு பேஸில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. வீடு கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் பண்ணுங்க. ஆல்ட்ரேஷன் பண்ணால் நீட்டாக இருக்குங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் பார்த்தீங்கன்னா நல்ல அருமையான ஏரியாங்க. நடுவுக்குள்ளே தான் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. ஸோ சேஃப்டிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா வீடுகள் எல்லாமே இருக்குங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உள்ளே போகிறேங்க. உள்ளே கொஞ்சம் எல்லாமே முன்னாடி எல்லாமே க்ளீன் பண்ணுங்க. க்ளீன் பண்ணால் நீட்டாக இருக்குங்க. ஓடு எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா தான் இருக்குங்க. முன்னாடி போனோன்னா பார்த்தீங்கன்னா ஒரு திண்ணைங்க, பெரிய ஒரு திண்ணை. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உள்ளே போக போகிறேங்க. வீட்டுக்குள்ளே போகிறேங்க. இது பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு ரூமுங்க. மேலே பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன வேலையை செய்ய வேண்டி இருக்குங்க. சுவர் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா தான் இருக்குங்க. வீட்டுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா பலகை போட்டு ஒரு வழி ஒன்று இருக்குங்க. அதையும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சப்போஸ் நீங்கள் கடை வைக்கிற மாதிரி இருந்தால் கூட அந்த வழியை யூஸ் பண்ணிக்கலாம். கமர்ஷியல் பர்பஸ் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். கடை ஏதாவது வச்சுக்கலாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த வீட்டுக்கு திண்ணைக்கும் ரைட் சைடு பார்த்தீங்கன்னா சமையல் ரூமுங்க. சின்ன ஒரு சமையல் ரூமு கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த வீட்டுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பாத்ரூம் மட்டும் இருக்குங்க. டாய்லெட் கிடையாதுங்க. டாய்லெட் பாத்ரூம் ஃபெசிலிட்டி நம்ம தான் பண்ணிக்கணுங்க. பாத்ரூம் மட்டும் இருக்குங்க. அது ஓப்பன் பாத்ரூம் தான். மேலே ஓடு எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா தான் இருக்குங்க. சின்ன சின்ன வேலைகள் மட்டும் செய்ய வேண்டியது இருக்குங்க. கண்டிப்பாக இந்த வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா மின்சார வசதி தனியாக மீட்டரை வச்சுருக்காங்க. ஸோ இந்த வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா தனியாக மின் வசதி இருக்குங்க. இந்த வீட்டுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா காங்கிரீட் ரோடு வருதுங்க. பின்னாடி பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வழி உள்ளே காமிச்சிருப்பேங்க. அந்த வழி தாங்க பலகை வச்சு மறைச்சிருக்காங்க. இது வந்து நீங்கள் கமர்ஷியல் பர்பஸுக்கு கடை ஏதாவது கூட வச்சுக்கலாங்க. ஸோ இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் பார்த்தீங்கன்னா நல்ல அருமையான ப்ராப்பர்ட்டிங்க.
ஸோ இந்த வீட்டோட ரேட் பார்த்தீங்கன்னா டோட்டலாக பார்த்தீங்கன்னா 2 சென்ட் இருக்குங்க. ஸோ இந்த வீட்டோட இடத்தோட சேர்த்து பார்த்தீங்கன்னா 4 லட்ச ரூபா ஃபைனலாக கேட்குறாங்க. ஸோ இந்த வீடு வேணுங்கிறவங்க இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் இருக்குங்க. அதில் என்னோடய நம்பர் கொடுத்துருக்கேன். கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். வேறு ஏதாவது ப்ராப்பர்ட்டி இது மாதிரி உங்களுக்கு சேலுக்கு இருந்ததுன்னா பரணி ரியல் எஸ்டேட்டை கான்டாக்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற லோ பட்ஜெட் வீடியோ எல்லாமே உங்களை வந்து சேரும். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.